முக்கியமான ஒரு அண்மை செய்தி. காணாமல் போன சிறுவன் குமார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இப்போ அந்த சிறுவன் ஆறாயிரம் அடி உள்ள பள்ளத்தில் விழுந்து கிடப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது பத்தி நமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், போலீசார் இப்போ சிறுவனை தேடுகின்ற பணியில் ஈடுபட்டு இருக்காங்களா?
ஆ சுவாதி. ஆ ஆமா சுவாதி, போலீசார் தேடிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் சிறுவனை காப்பாத்துவாங்களா இல்லையான்னு. சிறுவனோட பெற்றோர் சேர்ந்துதான் அந்த காணாம போன சிறுவன் விழுந்த பள்ளத்தை கண்டுபிடிச்சதற்காக ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு.
ரமேஷ், சிறுவனோட பெற்றோர் அருகில் இருக்கிறாங்களா?
இல்ல சுவாதி, நம்ம அது பக்கத்துல போறதுக்கு அனுமதி தரல.
ரமேஷ், போலீசார் எப்படி அந்த சிறுவனை தேடிட்டு இருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சிறுவன் மிகவும் ஆழமான பள்ளத்துல விழுந்திருக்கிறான். அவனை காப்பாத்துறதுக்கு ஒரு போலீஸ் மட்டும் ஏணி வச்சு உள்ள போயிருக்காங்க. இப்போ அவங்க உள்ளதான் இருக்காங்க. அவங்கள சுத்தி ஒரு கயிறு இருக்கு. அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைனா கயிறை ஆட்டுவாங்க. இங்க மேல இருக்கிற போலீசார்லாம் தூக்கிடுவாங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க சுவாதி.
ரமேஷ்,
என்னாச்சு? என்ன நியூஸ்? ஆ சுவாதி, நம்ம எல்லாருக்கும் இப்போ ஆறுதல் தருகிறபடி ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அந்த பள்ளத்துல இருக்கிற சிறுவன் கீழ இருந்து தன்னோட பெற்றோரிடம் பேசிக் கொண்டிருக்கிறதாக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கு.
சிறுவன் தன்னுடைய பெற்றோரிடம் பேசிக் கொண்டிருப்பதாக கேட்கும்போது மிகவும் ஆறுதலாக இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம், சிறுவன் சீக்கிரத்தில் காப்பாற்றப்படுவானான்னு.
எம்மா, தம்பி சீக்கிரம் மேல வந்துடுவான். போலீஸ் உள்ள கூப்பிட போயிருக்காங்கல்ல, கூட்டிட்டு வந்துடுவாங்க. அழாதுங்க. அது ரொம்ப பெரிய பள்ளமா. குமார் உள்ள எங்க இருக்கானே தெரியாது, குத்தி இருட்டா இருக்கும். கடவுள் தான் அவனை காப்பாத்ததும்.
நம்ம இவ்வளவு தூரம் வந்தாச்சு, குமார கண்டிப்பா காப்பாத்திருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஐயா, உள்ள இருக்க போலீஸ் கயிறை ஆட்டுறாங்க. அவங்க ஏதோ பிரச்சனையில இருக்காங்க. இந்த கயிறை இழுக்க வாங்க. கயிறை பிடிங்க, அவங்க மேல இழுக்க சொல்றாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
சார், அங்க ரொம்ப கீழே போக போக மூச்சே விட முடியல. என்னால மூச்சே விட முடியல சார். அதான் நான் கயிறு ஆட்டினேன்.
போலீஸ் மேடம், குமார பாத்தீங்களா?
இல்லம்மா, நான் இன்னும் பாதி தூரம் கூட போகல. அவ்வளோ பெரிய ஆழமா இருக்கு. நான் அவனை பார்க்கவே இல்லை. ஆனா அவன் சவுண்டு மட்டும் கேட்டுட்டே இருந்து. சார், இந்த ஏணிலாம் பத்தாது சார். நம்ம போனா காவாசி தூரம் கூட போக முடியாது. ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு ஃபோன் பண்ணிருங்க. அவங்க வந்தா பாதி தூரமாவது போவாங்க.
ஆமா, இதுக்கு மேல டைம் வேஸ்ட் பண்ண கூடாது. கான்ஸ்டபிள், ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு ஃபோன் பண்ணுங்க. Yes sir. ஐயோ போச்சா,
என்னாச்சுங்க? இப்ப என்னாச்சு?
குமார கண்டுபிடிக்கிற பிளான் ஃபெயிலியர் ஆயிட்டான்.
திரும்ப ஃபெயிலியர் ஆயிட்டா? குமார் ரொம்ப பாவம், உள்ள என்ன பண்ணுவானோ.
போலீஸ் தேட போனாங்களா? ரொம்ப ஆழமா போனா ஆக்சிஜன் கிடைக்காதுல்ல, அதனால அந்த போலீஸ்க்கு மூச்சு மூட்டிட்டு உடனே மேல தூக்கிட்டாங்க. குமார் இருக்கிற இடத்துல அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கேன். இல்லைன்னா ரெண்டு நாள் ஆகியும் அவன் சத்தம் தாரானா அப்படித்தானே இருக்கும்.
ஆமா, இப்போ வரைக்கும் அவன் சவுண்டு கேக்குதோ?
காலையில குமார்னு கூப்பிட்டா ஆன்சர் பண்றானா, இப்போ எப்படின்னு தெரியல. சாயங்காலம் ஆயிட்டுல.
மௌலி எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்தாங்கல்ல லாஸ்டா குமார் கூட. அந்த செல்ஃபிலலாம் குமார் இருக்கான். அப்போ அதுக்கப்புறம் தான் கீழே விழுந்திருக்கான்.
ஆமா அது சரிதான்.
மதிக்கு ஃபோன் அடிச்சு தரல, மதிட்ட பேசணும் போல இருக்குங்க.
இல்ல இல்ல இப்போ பேசாத, அப்புறம் பேசிக்கலாம்.
எம்மா, எல்லாம் ஒரு படத்துல பார்த்த மாதிரியே இருக்கு. ஆமா, படத்துல கூட அவ்வளோ பெருசா தெரியல, நேர்ல நடக்கும்போது தான் அதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியுதுன்னு. நான்லாம் குமாரை பார்த்து ஒரு மாசம் ஆகுது. லாஸ்டா அவனோட பர்த்டே அப்பந்தான் பார்த்தேன்.
Hello, fire station. ஓ, எந்த இடம்? ஆ சரி சரி, வைங்க, நாங்க சீக்கிரமே கிளம்பி வரோம். ஜேம்ஸ் சார் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. சரி சரி, நம்ம டீம்ல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு அதுக்கப்புறம் கிளவுஸ் அந்த ஏணி எல்லாத்தையும் கரெக்டா எடுத்துக்கோங்க. அந்த பள்ளம் ரொம்ப ஆழமா இருக்கான், அப்போ ரோப் பெருசு தானே எடுக்கணும். ஆமா ஆமா, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, நான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன். அப்புறம் ஆம்புலன்ஸ் கூப்பிடணுமா? ம், அங்க போய் எல்லாம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சீக்கிரம் போவோம். Yes sir. Kumar, Kumar, police uncle வந்திருக்கேம்மா, நான் பேசுறது கேக்குதா?
சார், அவன் போலீஸ்னா நல்லா பயப்படுவான். நான் வேணா கூப்பிட்டு பார்க்கட்டா?
ஆ வாங்க.
குமார்மா, அம்மா வந்திருக்கேன், கேக்குதாமா? குமார், ஐயோ சின்ன பையன் சவுண்டு போட மாட்டேங்கானே, அவன் அமைதியா இருக்கா?
ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்துட்டாங்க. சார் நீங்க எல்லாரும் அங்க தள்ளி நில்லுங்க, இனிமே நாங்க பாத்துக்கிடுறோம். எதுவும் ஹெல்ப்னா மட்டும் கூப்பிடுறோம், நீங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க. பையனை எப்படியாவது கண்டுபிடிச்சு தந்துருவீங்களா? கண்டிப்பா.
சார், நான் அங்க பக்கத்துல இருக்கேன். நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். நான் குமார் பக்கத்துல தான் இருப்பேன் சார்.
ஐயோ வேண்டாமா, புரிஞ்சுக்கோங்க. நிறைய ஏணி கயிறு அது இதுன்னு கொண்டு வருவாங்க, எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும். நீங்க அங்க போய் இருங்க, அப்பதான் தைரியமா இருக்கும். மதி வா, அங்க போய் இருப்போம்.
கான்ஸ்டபிள்.
Yes sir.
எல்லாரும் வந்துட்டு இருக்காங்களா?
ஆமா
சார். ஆ வாங்க, இதான் அந்த பள்ளம்.
இந்த பள்ளம் ரொம்ப சின்னதாலாம் இருக்கு, இங்க ஏணி பெருசாலாம் இருக்கும். ம், வேற வழி ஏதோ இருக்கா?
ஆமா சார், பின்னாடி ஒரு பெரிய வழி இருக்கு, அதுல உங்க ஏணி கரெக்டா இருக்கும்.
சரி, அப்போ அங்க வாங்க.
உங்க டீம்ல உள்ளவங்களா எங்க?
எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க.
சரி சரி வாங்க.
கன்ஃபார்ம் தெரியுமா சின்ன பையன் இங்க தான் விழுந்திருக்கான்னு?
ஆமா சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்தான். இப்போ சவுண்டு கொடுத்தா கூட ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறான்.
சீக்கிரம் அந்த ரோப்பை எடுத்துட்டு வாங்க.
அப்புறம் முக்கியமா கீழே போக போக ஆக்சிஜன் இல்லை. ஆக்சிஜன் டேங்க் இருக்கா? நீங்க என்ன ஆம்புலன்ஸ் எதையும் வர சொல்லலையா?
இல்ல சார், நீங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்து சொல்வீங்கன்னு இருக்கும்.
சீக்கிரம் ஆம்புலன்ஸை வர சொல்லிருங்க. ஏன்னா நாங்க இது சின்ன பள்ளம்னு நினைச்சோம், ஆனா அந்த சின்ன பையன் விழுந்தது பெரிய பள்ளத்துல. உடனே ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க.
சார், உங்கள்கிட்ட ஆக்சிஜன் டேங்க் இருக்கா?
எமர்ஜென்சிக்கு ஒண்ணு வச்சிருக்கோம், ஆனா அது பத்தாது, சின்ன பையனுக்கும் வேணும். நீங்க சீக்கிரம் அதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிருங்க.
Yes sir.
அப்புறம் சின்ன பையன் சாப்பிடல, டியூப் மூலமா சாப்பாடு கொடுக்கலாம்ல?
எல்லாம் கொடுக்கலாம், ஆனா ஃபர்ஸ்ட் சின்ன பையன் எவ்வளவு தூரத்துல விழுந்திருக்கான்னு பார்க்கணும். அதான் ஃபர்ஸ்ட் எங்க ஆள்ல ஒருத்தவங்க கீழே போய் இறங்கி பாப்பாங்க.
யார் இப்போ கீழே போறாங்க?
ஜேம்ஸ், சீக்கிரம் வா. அந்த பையனோட பேரு குமார் தானே?
ஆமா.
ஜேம்ஸ், நீ கீழே போகும்போது குமார்னு கூப்பிட்டுட்டு போ. அவன் ஆன்சர் பண்ணுனா அதே டைரக்ஷன்ல போயிட்டே இரு. ரோப் உனக்கு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா அதை பிடிச்சு இழுத்துக்கோ, நாங்க மேல தூக்கிடுவோம். சரியா? Okay sir.
Oxygen எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆமா, என் கூட தான் இருக்கு, ஒரு ப்ராப்ளமும் இல்ல. சரி, நான் கீழே போயிட்டு வரேன்.
ஜேம்ஸ், அங்க கீழே மண்ணு கல்லெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கரெக்டாக டீட்டெயில்ஸ் கொண்டு வா.
Okay sir. கையில தண்ணி பாட்டில் வச்சிருக்கல்ல, சின்ன பையனுக்கு கரெக்டா கொடுத்துரு. அவன் கண்டிப்பா உன் கண்ணில் படணும், அந்த அளவுக்கு நீ ட்ரை பண்ணிட்டு மேல வா. Okay sir.
அரகரண்டி லே அரகரண்டி, கண்ணை மூடு. எனக்கு எனக்கு சாக்லேட் தர போறியா மௌலி? அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ கண்ணை மூடு. கண்டிப்பா சாக்லேட் தான் மௌலி தர போறா. ஜாலி. கையை நீட்டு. ஐ, சாக்லேட் வர போடு. லே அரகரண்டி, இப்போ ஓபன் பண்ணு. மௌலி, சாக்லேட். நான் கண்ணை தான் க்ளோஸ் பண்ண சொன்னேன், சாக்லேட் தருவேன்னு சொன்னேனா? இல்ல. சோடா புட்டி. சோடா புட்டியா? லே அரகரண்டி, இங்க வா. மௌலி, உன்னோட சோடா புட்டி இல்ல, உன்னோட கண்ணாடி இருக்குல்ல, அது ரொம்ப அழகா இருக்கு மௌலி அக்கா. உண்மையில அழகா இருக்கும். ஆமா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. சூப்பர். Thanks அரகரண்டி.
ஜேம்ஸ், ஜேம்ஸ், நாங்க கூப்பிடுறது கேக்குதா? ஜேம்ஸ்.